என்னோடய பேர் ஆர்எஸ் சதீஷ்குமார் இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குநருக்கும் ப்ரொடியூசர் அண்ட் ஹீரோ அவங்களுக்கு நன்றி இந்த படத்தை ஃபஸ்ட்டு எனக்கு கதை சொல்லும்போது என்னென்னா இது இந்த கதையை இப்போ நீங்கள் படம் பார்த்தது தான் கதையாக சொல்லும் போது வந்துட்டு இப்படி ஒரு ஊர் இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அதுக்கப்புறம் சுற்றி வரைச்சு பார்த்தா அது என்னோடய கசின் அவங்க ஊருக்கு பக்கத்து ஊர் தான் திருச்சி மாவட்டம் முசிறி முசிறி வட்டத்தில் இருக்கிற ஆணைப்பட்டி அதுக்கு பக்கத்து ஊர் தான் என்னோடய கசின் ஊர் ஸோ அது இதை பற்றி தெரியாமல் இருந்துச்சு என்னென்னா வந்துட்டு ஹீரோ பிரதர் தான் வந்துட்டு பவன் புரோ தான் வந்து ஃபஸ்ட்டு அங்கே மேரேஜ் பண்ணது அந்த ஊரில் ஒரு வழக்கம் என்னென்னா வந்துட்டு சேம் கம்யூனிட்டி தான் வந்துட்டு பல வருஷமாக அவங்க மட்டும்தான் இருக்கணும் வேறு யாராவது மிஸ்யூஸ் மிஸ் பண்ணோம் அப்படின்னா கலாச்சாரம் மாறிவிடும் அவங்களோட நடைமுறைகள் மாறிவிடுன்றதுனால நான் இது பற்றி நான் எங்கள் கசின் அவங்கக்கிட்டலாம் கேட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா வந்துட்டு அது என்ன மாதிரி வெளியே ஸ்பிரிட்டாக இருக்குன்னா வந்துட்டு அவங்க சாமி அது ஏற்றுக்காதான் அதாவது வேறு ஜாதியை வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்க அவங்க சாமி ஏற்றுக்காதான் அப்படின்ற மாதிரி வெளியே அந்த ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஊரை சுற்றி மற்ற ஊர்கள்லாம் விசாரிக்கும் போது அந்த மாதிரி சொல்கிறாங்க ஆனால் வந்துட்டு உண்மையாக பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கு அந்த கலாச்சாரம் கெட்டுப்படக்கூடாது அவங்களோட ஜாதி மட்டும்தான் இருக்கணும் எந்த நல்லது கெட்டதுனால அவங்களுக்குன்னு ஒரு வழக்கம் இருக்குல்ல அதை மட்டும் தான் மெயின்டைன் பண்ணுன்றதால தான் அவங்க அப்படியே இருக்காங்கன்றது இருக்குது ஸோ இப்போ கல்யாணம் பண்ணவங்க வந்துட்டு இவர் வந்துட்டு இப்போ பத்தொம்பது வருஷமாக போகலை இப்போ இடையில வந்துட்டு நான் இந்த படத்தோட எண்டில் வந்துட்டு ஒரு உண்மை சம்பவம் அப்படின்னா வந்துட்டு அதை ஆவணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் இப்போ பைக் எடுக்க போகலான்ட்டு போனோம் அப்போ என்னையும் கூட்டு போனார் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனார் ஸோ ஒவ்வொருத்த ஒவ்வொரு ஃபேமிலியை வந்து நாங்கள் போயிட்டு எடுக்கும் போது வந்துட்டு அதில் கண்ணன் ஒரு ஃபேமிலி அவங்க வந்துட்டு ஒரு எட்டு வருஷமாக அந்த ஊருக்குள்ளே போக முடியாமல் இருக்காங்க இவருக்கு அப்புறம் அவங்க அவங்களும் அதே மாதிரி அந்த ஊர்ல இருந்து ஒரு அதிகபட்சம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்காங்க ஆனால் அவங்க ஊருக்குள்ளே வந்துட்டு என்ன நல்லது கட நடந்தாலுமே போக மாட்டாங்க மாதிரி அந்த ஊர் ஆளுங்க வந்துட்டு இதே முசிறி தாலுக்காவுக்கு தாலுக்காவில் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டாங்கனாலும் அவங்க பேசிக்க மாட்டாங்க ஏன்னால் வந்துட்டு அங்கே அந்த சம்பந்தப்பட்ட ஆள் அந்த ஒதுக்கப்பட்ட ஒதுக்க கிட்ட பேசினாலே மறுபடியும் அங்கே ஒரு பஞ்சாயத்து நடக்கும் கிட்ட எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இன்சிடெண்ட் நான் சொன்னார் என்னென்னா வந்துட்டு பவுனண்ணா வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு மேரேஜுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க இன்வெர்ட் பண்ணனதுக்கு வந்துட்டு சரி ரொம்ப நாள் ஊருக்குள்ளே போக முடியல அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரெண்டு மேரேஜுக்கு இன்வெர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இதுக்கும் அவங்க ஊர் கூட கிடையாது திருச்சி தாலுக்காவில் ஒரு டவுனில் தான் மேரேஜ் நடக்குது ஸோ அதுக்கு போனதுக்காக வந்துட்டு அந்த இன்வெர்ட் பண்ணன பையனை வந்து அடுத்த நாள் வந்துட்டு பஞ்சாயத்து கூட்டி நிற்க வச்சு அவனை வந்து காலில் உழுவ வச்சு மன்னிப்பை கேட்க வச்சு அவள் ஃபைன் போட்டிருக்காங்க இப்போ வரைக்குமே வந்துட்டு அங்கே வந்துட்டு இந்த காலில் விழுந்து நீங்கள் அசுரனில் பார்த்துருப்பீங்கள அது இப்பவும் நடந்து நடந்துக்கிட்டு இருக்குன்றது வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இதுக்கிடையில் ஜெயவேல்னு ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்க போயிருந்தோம் அவங்களுமே சொன்னது என்னென்னா அவங்க அவர் மேரேஜ் பண்ணினதை ஃபர்ஸ்ட் வந்து சொல்லலை சொல்லாமல் வந்துட்டு அவங்க அம்மா இறந்ததுக்கு வந்து போயிட்டு வந்துட்டார் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அது தெரிய வந்ததுக்கப்புறம் என்னென்னா அதுக்கு அடுத்து அந்த பதினாறு நாள் காரியத்துக்கு வந்து அவர் அலோவ் பண்ணலை அப்போ ஒவ்வொருத்தர் காலிலையும் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் அந்த அந்த மன்னிப்பு கேட்டுட்டு அப்பையும் விடல அனுப்பிட்டாங்களாம் ரெண்டாவதாக வந்து அவர் இப்போ திருப்பூரில் ஸ்டே பண்ணி இருக்கிறாரு இப்போ அடுத்து அவங்க அப்பா இறந்ததுக்குமே வந்துட்டு ஏன்னா அவங்க அப்பா இறந்ததுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நான் கொஸ்டின் பண்ணுறேன் பண்ணும்போது வந்துட்டு இல்லைப்பா வந்துட்டு சுத்தமாகவே வந்துட்டு போக விடலை உள்ளே போன உடனே வந்துட்டு ரிலேட்டிவ்ஸ்லேருந்து எல்லாருமே வந்துட்டு தடுத்து நிறுத்திட்டாங்க வந்துட்டு எங்கள் அப்பா முகத்தை கூட பார்க்க அலோவ் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவர் ஜெயவேல் அவர் வந்துட்டு ஃபீல் பண்ணி அழுதார் ஏன் என்னன்னா ஏன் உங்களால் எதுவும் பண்ண முடியாதா ஏன் கேஸ் போட முடியாதா ஏன் எங்கள் அப்பா பார்க்க யார் யாருமேல கேஸ் போட முடியாதுன்னா அங்கே கேஸே போட முடியாது அப்படின்ற ஏன்னா வந்துட்டு அவங்களோட வீக்னஸ் அவங்க என்ன சாமர்த்தியமாக அந்த ஊர் மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா வந்துட்டு இப்போ மற்ற நாட்களில் வந்துட்டு ஊருக்குள்ளே போகிறாங்க அப்படின்னாக்கா வந்து விட்டுடுவாங்க ஆ வரியா வந்துட்டு போயிடுவா அப்படின்னு அவங்க ஃபேமிலியோட பார்த்துட்டு போகிறது இது போகிறது ஊருக்குள்ளே போகிறதுக்கு ஊருக்குள்ளே எங்கே போகிறது இல்லை ஜென்ரலாக அதான் ஃபர்ஸ்ட்டு அவங்க அம்மா அப்பா ஃபஸ்ட்டு சேர்த்துக்கவே மாட்டாங்க ஏன்னா இவங்க ப சொந்த பையன் வந்திருக்கான் அப்படின்னாலுமே வந்துட்டு இந்த சில படங்கள்லாம் வந்துட்டு சரத்குமார் படம் இதெல்லாம் வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நைட்டில் வந்துட்டு தெரியாமல் படம் பார்த்துட்டு போவாங்க இல்லையா அந்த மாதிரி சில ஊரை விட்டு லவ் பண்ணி வெளியே போனவங்க வந்துட்டு பார்த்துட்டு போவாங்க அந்த இன்சிடண்ட் தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்த நாள் வந்து பஞ்சாயத்து நடக்கும் நைட்டு வந்தது போனது ஊருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த நாள் பஞ்சாயத்து வச்சுருவாங்களாம் பஞ்சாயத்தை வச்சு குத்தங்கட்டை வச்சு மன்னிப்பு வச்சதுக்கப்புறம் தான் நார்மலாகுவாங்க இந்த மாதிரி ஒரு வழக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது இப்போ ஒருவேளை இவங்க ஊருக்கு வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னாக்க அது வரைக்கும் யாருமே யாருமே எதுவுமே கண்டுக்கவே மாட்டாங்க அந்த வீட்டில் ஏதாவது நல்லது கெட்டது நடக்குது இல்லைங்களா அப்போ யாருமே வரமாட்டாங்க ஏன் வரலைன்னா ஆறு மாதத்துக்கு முன்னாடி உங்கள் பையன் எப்படி வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை ஆரம்பிப்பாங்களாம் ஆரம்பித்து அதுக்கு முன்னாடியும் வந்துட்டு பஞ்சாயத்து கூட்டி அது குத்தம் கட்ட வச்சு எல்லாத்து காலிலையும் அந்த கர்த்த காலெலாம் விழுந்து விழுகிறது ஊர் முன்னாடி விழுகிறது அப்புறம் அந்த சாமி கோயிலுக்கு முன்னாடி விழுந்து கும்பிடுறது இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆ ஓகே இதுக்கப்புறம் வராமல் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் போடுவாங்களாம் ஸோ இது வந்துட்டு இப்படியே இருந்துக்கிட்டே இருக்குதுன்றது இவங்க அப்பா பாட்டாவோட இற இறப்புக்கு வந்து இவரால் போக முடியலன்றது அந்த படத்தில் சீனா வந்தது இப்போ பன்னெண்டாம் இப்போ இந்த போன மாதம் பன்னெண்டாம் தேதி அவங்க அப்பா இறந்துட்டார் அவங்க அப்பாவுக்காக தான் ஆக்சுவலாக வந்து படமே பண்ணாரு ஏன்னா அவங்க அப்பா கிட்ட அவங்க அப்பா நான் அவர் வாழ்ந்து காட்டணுன்றதுல தான் அவர் வரி வைரக்கிறதுலாம் இருந்தார் பட் எல்லாமே மாறிடும் அப்படின்ற சூழல்லையும் ஒரு படம் எடுத்தாங்கன்னாச்சும் ஏதாவது அவங்கள கொஞ்சமாச்சு அவங்கள மாற்றிர்லாம் அப்படின்றதுல தான் இருந்தார் பட் அவங்க அப்பா அதுக்கு இல்லை அவங்க அப்பா இறந்துட்டார் சொல்லுவேன் அவங்க அப்பா இறந்ததுக்கு போனார் போகும்போது வந்துட்டு நான் வர முடியல நான் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது போனேன்னா அங்கேருந்து ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்துட்டு தடுத்து நிறுத்திட்டாங்க மாலை போட அலோவ் பண்ணல அவர் டைரக்டர் அவரு அவங்க உள்ள அங்கே இருக்கிறாங்க அவங்க அவங்களுமே அவர் சில காரியங்களில் இருந்தாங்க ஆனால் தனியாக இவர் வராது தெரிஞ்ச உடனே எப்படி இங்கே படத்தில் எப்படி நீங்கள் பார்த்து ஒரு பீப்புள்ஸ் ஒரு ஒரு பத்து இருபது பேர் எழுந்திரிச்சி வந்து தடுத்து நிறுத்துனாங்களோ அந்த மாதிரி இப்போது இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு இப்போது இவங்களுடைய இவங்க பையன் இப்போ கேள்வி கேட்குறாரு கேள்வி கேட்குற இது பண்ணுறாரு ஆனாலுமே வந்து அங்கே எதுவுமே நடக்காது ஏன்னா அப்படியே அந்த டெட் பாடி அப்படியே போட்டுட்டு எல்லாருமே களைஞ்சு போயிடுவாங்க அந்த காரியம் எதுவுமே நடக்காது அதை செய்கிறதுக்கான எந்த விஷயமும் யாருமே முன்வரவே மாட்டாங்க அந்த அந்த ஒரு சூழ்நிலைக்காகவே சில நேரங்கள் அந்த ரிலேட்டிவ்வே வந்துட்டு என்னென்னா காரியம் நடக்கணுமா இல்லை நீ அப்பாவுக்கு வந்துட்டு அவரை ம இறுதி அஞ்சலி செலுத்தணுமான்னு ஒரு அந்த மாதிரி ஒரு செக் வைப்பாங்க ஸோ அந்த ஒரு காரணத்தினாலே சரி அப்பாவோடய ஆத்மா சாந்தி அடைட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க வந்ததுக்கப்புறம் விட்டாங்கனாலே கிடையாது அதுக்கு அடுத்த நாள் மறுபடியும் பஞ்சாயத்து நடக்கும் பஞ்சாயத்து நடக்க வச்சு அதுக்கு மன்னிப்பு கேட்க வச்சு குத்தம் கட்ட வச்சு இந்த ஃபார்முலா இது வந்துட்டு இப் இப்படிலாம் இருக்குது அப்படின்னா இப்போ ஒரு நண்பர் ஃப்ரெஷ் பீப்புள் ஒரு நண்பர் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போது வந்துட்டு அவரும் சொல்கிறாரு இந்த கரூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது என்னையும் இப்படி தான் ஒதுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு அவரும் கேஷுவல் சொல்கிறாங்க கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் ஊர்லலாம் இருக்குது எல்லாருமே வந்துட்டு எல்லா சமூகத்தினரும் இருக்காங்க லவ் பண்ணுவாங்க சம்டைம் வந்துட்டு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஒரு குழந்தை பிறந்ததாலோ குழந்தை ஏதாவது ஒரு வரும்போது சேர்ந்துக்குவாங்க பட் இங்க வந்து என்ன என்ன நடந்தாலும் சரி இன்னொரு விஷயம் என்னன்னா மாற்று ஜாதியில தலி திருமணம் பண்ணிட்டா தான் வந்துட்டு சேர்த்துக்க மாட்டாங்க இல்லை அவங்க ஜாதிக்குள்ளேயே கல்யாணம் கலவ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலுமே ஆணைப்பட்டி எம்எல்ஏ பேர் தெரியல எம்எல்ஏ

இவங்க பக்கத்துலேருந்து அனுபவிக்கிறது வந்துட்டு அது நமக்கு ஒரு பெயினாக இருக்குது அது இந்த நிலையை மாறணும் அது அக்செப்ட் பண்ணணும் அவ்வளோதான் ஃபியூச்சர் வந்துட்டு அதை எக்ஸ் எல்லோரும் ஏற்றுக்கிட்டு ஏன்னா வெளியே இந்த மாதிரி பத்து பதினஞ்சு பேர் வெளியே போய்ட்டு ஒரு அட்லீஸ்ட் அவங்க அவங்களோட கோரிக்கை என்னன்னா இருக்குன்னா இறப்புக்காச்சும் எங்களை அலோவ் பண்ணுங்க அப்படின்றது தான் அவங்களோட கோரிக்கையாக இருக்குது அதுதான் இது ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ அவருக்கு நடந்த ஒரு இன்ஸிடெண்ட்டை வந்துட்டு சொல்லணும் அப்படின்றதுல என்ன அதான் அவங்களுக்கு அவரு அவர் பட்ட அனுபவத்தையும் அவருக்கு அவருக்கு நடந்த ஒரு அந்த என்ன சொல்ற அந்த அந்த தான் வந்துட்டு படத்துல வெளிப்படுத்தி இருக்கிறாரு எல்லாரும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்றீங்க இந்த படத்தையும் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ